நல்லாட்சி நடத்தி வரும் திராவிட மாடல் ஆட்சியின் தவ புதல்வர் பல ஆண்டுகளாக திரைக்கலைஞர்களுக்கு வழங்கப்படாமல் இருந்த திரைப்பட விருதுகளை இன்று வழங்கி சிறப்பிக்க இருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற வருமாறு பணிவன்புடன் அழைக்கின்றோம் கலந்து அமைச்சரன் அவர்களே அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே அக்கா கயல்வழி செல்வராஜ் அவர்களே வணக்கத்திற்குரிய சென்னை மாநகராட்சியுடைய மேயர் சகோதரி பிரியா அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் தாயகம் கவி அவர்களே சகோதரர் வெற்றி அவர்களே சகோதரர் ஜோசப் சாமியல் அவர்களே துறையினுடைய அரசு செயலாளர் திரு ராஜாராமன் ஐஏஎஸ் அவர்களே துறையினுடைய இயக்குனர் மருத்துவர் வைத்தியநாதன் ஐஏஎஸ் அவர்களே துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே திரைப்பட இயக்குனர் திரு அமிர்தம் அவர்களே வீட்டு வசதி வாரிய தலைவர் அண்ணன் பூச்சி முருகன் அவர்களே இன்றைக்கு விருதுகளை பெறப்போகின்ற அனைத்து திரைப்பட கலைஞர்களே நண்பர்களே சின்னத்திரை கலைஞர்களே எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்துடைய மாணவர்களே மாணவிகளே தயாரிப்பாளர் சங்கம் இயக்குநர் சங்கம் நடிகர் சங்கம் உள்ளிட்ட அனைத்து சங்கங்களுடைய நிர்வாகிகளே பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களே அனைத்து அரசு அலுவலர்களே அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் தமிழ்நாடு அரசனுடைய சிறந்த திரைப்பட விருது சின்ன திரை விருது தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்துடைய மாணவர் விருது ஆகியவற்றை இங்கே வளர்ச்சியும் நாம பிரித்து பார்க்க முடியாது அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் இங்கே நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரங்கத்துடைய பெயர் தமிழ் திரையுலக மிக மூத்த கலைஞர் திரு என் எஸ் கிருஷ்ணன் அவருடைய பெயரில் அமைஞ்சிருக்கக்கூடிய அரங்கத்தில் தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை நாம நடத்திக்கிட்டு இருக்கிறோம் உங்க அத்தனை பேருக்கும் தெரியும் கலைத்துறை சம்பந்தப்பட்ட எந்த நிகழ்ச்சியிலும் கடந்த மூன்று நான்கு வருடங்களாக எந்த நிகழ்ச்சியும் கலந்து கொள்வதில்லை இந்த நிகழ்ச்சியை என்னால் தவிர்க்க முடியவில்லை நிச்சயம் நானும் உங்களுக்கு உருவாகி தான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் கிளாஸ்க்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு அந்த உரிமையோடும் உரிமையோடும் பெருமையோடும் உங்களை எல்லாம் சந்திக்க நான் வரைக்கும் தெரிஞ்சிருக்கின்ற இந்த விருதுகள் சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட உடனே நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு அவனுக்கு எல்லாம் ஒரே பதில் பல ஆண்டு காலமாக இந்த விருதுகள் அறிவிக்கப்படாமல் வழங்கப்படாமல் இருந்தது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் உடனடியாக இந்த விருதுகள் வழங்கப்படணும்னு அறிவிச்சாரு உடனே இதுக்காக ஓய்வு பெற்ற நீதி அரசர் திருமதி கே வாசுகி அவங்க தலைமையில ஒரு குழுவையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சாங்க அந்த தேர்வுக்குழுனுடைய பரிந்துரைகளின் அடிப்படையில் தான் இன்னைக்கு விருதுகள் வழங்கப்படுகின்றது எனவே முழுக்க முழுக்க கிடைச்சிருக்கிறது அத்தனை இருக்க தெரியும் விருதுன்னு அனௌன்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா ஒரே நேரத்தில் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது எனவே விருது பெற்றவங்க தமிழ் கலைத்துறைக்கு எவ்வளவு பெருமைகளை தேடி தந்துட்டு இருக்கீங்களோ அதே போல அதே அளவுக்கு மற்றவங்களும் நிச்சயமா நம்முடைய தமிழ்நாட்டிற்கு பெருமைகளை தேடி தந்துட்டு இருக்காங்க அவங்களுக்கான அங்கீகாரமும் நிச்சயமான ஒரே நேரத்துல கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்னைக்கு இந்த விருதுகளை வாங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மீண்டும் எங்களுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் பேரறிஞர் அண்ணா முத்தமிழர் டாக்டர் கலைஞர் இவங்க ரெண்டு பேரும் கலைத்துறையில எவ்வளவோ சாதிச்சிருக்கிறாங்க கலைத்துறையில் ஈடுபட்டவங்க மட்டும் கிடையாது கலைத்துறையில் மிகுந்த ஈடுபாடு இருந்தவங்க தான் இவங்க ரெண்டு பேரு தமிழ் சினிமாவுடைய போக்கையை மாற்றியவங்க இவங்க ரெண்டு பேர் அதே மாதிரி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திரைத்துறையிலும் சரி சின்ன சரி சரி இருக்கிறவர்கள் இன்னைக்கு தமிழ் துறை இலகம் கண்டென்ட் வைஸாகவும் சரி டெக்னிக்கல் வைஸாகவும் சரி எல்லா வகையிலையும் இன்னைக்கு இந்தியாவுக்கே ஒரு ட்ரெண்ட் செட்டராக நம்முடைய தமிழ் சினிமா துறை கலைத்துறை விளங்கிக் கொண்டிருக்கிறது இன்னைக்கு இந்த விருதுகளை வழங்குவதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் உண்டு நல்ல படைப்புகளையும் ஊக்கப்படுத்த வேண்டும் என்கரேஜ் செய்ய வேண்டும் என்ற ஒரே விருதுகள் வழங்கப்படுகின்றது இன்றைக்கு இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இருபத்தி ரெண்டு வரை திரைப்பட விருதுகள் வழங்கப்பட்ட வழங்கப்பட இருக்கின்றது இந்த திரைப்படங்களுடைய தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள் கலைஞர்கள் டெக்னீஷியன்ஸ் பணியாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை சின்னத்திரை விருதுகளும் இங்கே வழங்கப்பட இருக்கின்றது சின்னத்திரை கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க அத்தனை பேரும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்துடைய உறுப்பினர் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது ஏன்னா தொலைக்காட்சியில டிவிகளை நீங்க சிரிச்சீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலயும் சிரிப்பு நிச்சயம் வரும் நீங்க அழுதிங்கன்னா அதே மாதிரி தமிழ்நாட்டு ஒவ்வொரு வீட்டிலையும் யாராவது ஒருத்தர் அழுதுகிட்டு இருப்பாங்க அந்த அளவுக்கு ஒவ்வொரு குடும்பத்தோடையும் அட்டாச் ஆக இருக்கக்கூடியவன் தான் நீங்க எனவே உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த விருது அதுவும் மக்கள் அவங்களுக்கு கிடைச்ச விருதாக நிச்சயம் உங்களை கொண்டாடுவார்கள் அப்படிப்பட்ட சின்னத்திரை கலைஞர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் இது தவிர இன்றைக்கு இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இருபத்தி ரெண்டு வரையிலான கல்வி ஆண்டிற்கான தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவன மாணவர் விருதுகளும் இங்கே தான் தமிழ் சினிமாவுக்கான புதுமையான இயக்குநர்களை கலைஞர்களை டெக்னீஷியன்ஸை தருகின்ற ஒரு நிறுவனம் அந்த வகையில் பிலிம் இன்ஸ்டிடியூட்ல படித்து விருது பெறுகின்ற எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரங்களுக்கும் எங்களுடைய பாராட்டுகள் வணக்கங்கள் திரைத்துறையினுடைய வளர்ச்சிக்கும் திரைக்கலைஞருடைய முன்னேற்றத்திற்கும் நம்முடைய அரசு என்றைக்கும் துணை நிற்கும் குறிப்பா கடந்த ஐந்து வருஷத்துல மட்டும் நம்முடைய அரசு எட்நூத்தி ஐந்து உறுப்பினர்களுக்கு சுமார் நாற்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் கல்வி உதவித்தொகை விபத்து காப்பீடு திருமண உதவித்தொகை மகப்பேறு உதவித்தொகைன்னு ஏராளமான நலத்திட்டங்களை கொடுத்திருக்கிறது தமிழ் திரைப்படங்களுக்கு இன்டர்நேஷனல் ரெகுஷன் கிடைக்கவும் வேர்ல்டு சினிமாஸை தமிழ் ஆடியன்ஸ் கொண்டு வந்து சேர்க்கவும் நம்முடைய அரசு உங்களுக்கு துணையாக இருக்கின்றது கடந்த நான்கு வருடங்களை மட்டும் இன்டர்நேஷனல் பிலிம் பெஸ்டிவல்ஸ் நடத்த சுமார் நான்கு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாயை முதலமைச்சர் அவர்கள் மானியமாக தந்திருக்கிறாங்க அது மட்டுமல்ல தமிழ் திரையுலகின் மூத்த கலைஞர்களை கௌரவிக்கின்ற வகையில் கலைஞர் பெயர்ல கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதும் வருட வருடம் வழங்கப்பட்டு வருகின்றது இப்படி கலை உலகினருக்கு கழக அரசு என்றைக்குமே உற்ற துணையாக இருந்து வருகின்றது இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகின்றேன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கலைமாமணி விருதுகளை வழங்குகின்ற நிகழ்ச்சியில டாக்டர் கலைஞர் அவர்கள் பேசும்போது வாழ்த்து பேசும்போது குறிப்பிட்டு சொன்னார் கலைஞர்களாகிய உங்களுக்கு எவ்வளவோ விருதுகள் கிடைக்கும் நேஷனல் அவார்ட்ஸ் கிடைக்கும் இன்டர்நேஷனல் அவார்ட்ஸ் நிச்சயமாக கிடைக்கும் ஆனா எந்த விருதும் தாயினுடைய முத்தத்திற்கு ஈடாகாது அது மாதிரிதான் தமிழ்நாடு அரசு கொடுக்கின்ற விருதுகளும் இந்த விருதுகள் அனைத்தும் உங்களுடைய தாயினுடைய முத்தத்திற்கு சமமானதுன்னு கலைஞர் அவர்கள் வாழ்த்தி பேசினாங்க அப்படிப்பட்ட விருதுகளை பெற்றுள்ள உங்க அனைவரையும் நாங்கள் மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்